அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸாத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாருக்கு அல்லாஹ் நேர்வழி செலுத்தினானோ, அல்லாஹ் யாரை தீய வழியில் செலுத்தினானோ அவர்கள் நேர்வழி காட்டுபவர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் தீமைகளை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துல்லா, ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் அறிந்தால் நரகம் மிக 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 மோசமானது. அந்த நரகத்திற்கு போவதென்பது மிக கொடுமையானது. அந்த மகசர் மைதானத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு பக்கம் அழு பார்த்து அழுவார்கள், ஒரு பக்கம் பார்த்து சிரிப்பார்கள். காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களும் மனிதர்களுக்கும் அவர்தான் தந்தை. ஆகையால் அதாகப்பட்டது ஏன் நரகத்திற்கு செல்கிறோம் என்றால், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சரியாக புரியாததற்கு, சரியாக தெரிந்து கொள்ளாததற்கு காரணம், தெரிந்து கொள்வதற்கு என்ன சொல்றது, தமிழை எப்படி வ பேசுனதில்லை, தெரியாமல் இருப்பதற்கான காரணம் அதுதான் உண்மை. நம்ம தெரிஞ்சுக்கிறதே இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை இலகுவாக சொல்லிட்டு போயிடுறோம். அதற்கான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டா தானே அது என்னங்கிறது புரியும். இல்லைன்னா நமக்கு புரியுமா? உண்மைதானே? அதனால நம்ம வந்து அந்த கலிமாவை சிறப்பாக தெரிஞ்சிக்க ஆசைப்படுங்க. ஃபர்ஸ்ட் அந்த கலிமாவை தெரிஞ்சுக்கங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற கலிமாவை தெரிஞ்சுக்கங்க. அதாவது அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. எந்த காலகட்டத்திலையும் சமரசம் செய்யாதீங்க. எம்மதமும் சம்மதம்ங்கிற கதையெல்லாம் விட்டுடுங்க, சரியா? அவரவர் லக்கும் தீனுக்கும் வலியதீன், அவர்கள் மார்க்கம் அவர்களுக்கு, உங்களுடைய மதம் உங்களுக்குங்கிறது தான், சரியா? அதை விட்டுட்டு நான் எம்மதமும் சம்மதங்கிற மாரி போகக்கூடாது. எந்த இடத்துலையும் நம்ம கொள்கையை விட்டு கொடுக்கக்கூடாது. மனிதன் எங்கே இருக்கிறானோ அந்த கொள்கையில் இருக்க வேண்டியதுதான். இறைவன் யார் என்பதை உணர வேண்டும். உணர்ந்துவிட்டு மாறுவது மனிதனின் இயல்பு. ஆனால் யார் இறைவன் என்பதை தேடுங்கள். தேடினால்தான் கிடைக்கும். தேடாமல் ஒன்றும் இங்கே கிடைக்காது.
நான் பார்த்தேன், சுதந்திர தினமா என்னன்னு தெரியல, கேரளாவில் அந்த நிகழ்ச்சி நடக்குது. அங்கேயே அந்த மாற்று மத சகோதரி வந்து கும்பிட சொல்கிறாங்க, கை கும்பிட சொல்கிறாங்க. கும்பிட்றதுனால ஒரு பாரதூரியம் ஆகிட போகிறதில்ல, தலை வணங்கி தான் கும்பிடக்கூடாது. ஆனால் அது அந்த பையன் செய்யறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாப்புல, செய்ய மாட்டுறாப்புல. ஆனால் அவங்க வற்புறுத்தி அந்த பையனை கும்பிட வைக்கிறாங்க. அது பத்தாதுன்னு அந்த பாடிக்கிட்டு இருக்கும்போது சிரித்து கீழே உள்ளவங்களாம் சிரிக்கிறாங்க. அந்த விஷயமே இதாகுது. அப்போ வற்புறுத்தி ஒரு விஷயத்தை செய்ய விடக்கூடாது. உங்களுடைய மார்க்கம் உங்களுக்கு, எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு. அப்போ நீங்கள் நாங்கள் செய்வது நீங்கள் செய்ய முடியுமா? செய்ய மாட்டீங்க. அப்போ ஏன் உங்கள் நீங்கள் செய்யறது நாங்கள் செய்யணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? அது பெரிய பெரிய தப்பு. அது ஸ்கூலுங்கிறது பொது உடைமை. எல்லா பொதுவான உடைமையில் எல்லாருக்கும் சமமாக தான் இருக்கணுமே தவிர அந்த இடத்துல ஆதிக்கத்தை செலுத்தக்கூடாதுங்கிறது தான் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். படிப்பறிவு இருந்தும் அந்த நாகரிகம் தெரியல அவங்களுக்கு. சரியா? நீங்கள் தொப்பி போட்டு நீங்கள் கும்பிட முடியுமா? அது தப்பு. சரியா? முஸ்லீம் முஸ்லீம் தான், நீங்கள் இருக்கிற மார்க்கம் உங்களுடைய மதம் தான். அதனால் இங்கேருந்து அங்கே போய் கும்பிட்றதோ அங்கேருந்து இங்கே வந்து கும்பிட்றது ஒருபோதும் இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. அதுதான் லா இலாஹ இல்லல்லா. லா இலாஹ இல்லல்லாவுக்கு என்ன அர்த்தம்? இறைவன் ஒருவன் தான். அந்த கொள்கையில் இருந்துக்கிட்டு அந்த பையனை வற்புறுத்துறது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதே மாதிரி அந்த பையனும் அந்த அவங்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு கும்பிடவும் கூடாது. சரியா? அது அவங்களுக்கு புரிய வைக்கணும். நம்ம அந்த இடத்துல நம்ம வந்து த தவற விட்டுறோம். அப்போ தவற விடும் பொழுது அப்போ அதையே நிறைய பசங்க அதை ஒரு இதாக எடுத்துக்குவாங்க. நம்ம அந்த மாதிரி செய்யக்கூடாது. சரியா? அதனால் அதேமாரி நரகத்துக்கு கொண்டு போகிற ஒரு விஷயம் என்னன்னா தர்கா. அந்த தர்காவை ஒருபோதும் ஜாரத்துங்கிற பேரில் தர்காவுக்கு போயிடவே போயிடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது யார் சொன்னாலும் சரி, தர்காவுக்கு வழிபாடுகளை அறவே ஒதுக்கி விடுங்கள். யாரையோ படுக்க வச்சு அதை கட்டடம் எழுப்பி அங்கே வந்து சம்பாதிக்கிறதுக்காக தான் செய்கிறாங்களே தவிர அங்கே உங்களுக்கான தீர்வு எதுவுமே கிடைக்காது. அவங்களுக்கான தீர்வு கிடைக்கும், அவங்க முன்னேறுவாங்க, நீங்கள் முன்னேற முடியாது. சரியா? அதனால் இங்கே வந்து தரகர்கள் கிடையாது. இறைவனிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்வதற்கு தரகர்கள் கிடையாது. நீங்கள் நேரடியாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்யலாம். சரியா? அதனால் ஃபஸ்ட்டு உங்களுடைய மார்க்க புத்தகங்கள் என்ன சொல்லுதுங்கிறத ஃபஸ்ட்டு போய் படிங்க. அப்போ தான் புரிய வரும். அதை வச்சு ஏமாற்ற மாட்டாங்க, ஏமா நீங்களும் ஏமாற மாட்டீங்க. நீங்கள் அதை புரியாதனால தான் எவனோ எவனையோ மனிதன் மனிதனே கும்பிட்றது, மனிதனை கடவுளாக்குறது, மனிதனை சாமியாராக்குறது, மனிதனை என்னென்னமோ ஆக்குறீங்க. அது நல்ல பழக்கம் கிடையாது, அது நல்லதும் கிடையாது.
அதனால் நாம் அனைவரும் என்ன செய்யணும்? தெளிவாக மனுஷனை மனுஷன் கடவுளாக்காம மனிதனை மனிதனாக பாருங்க. அவனுக்கு திறமைகள் இருக்கிறதுனால அவன் கடவுளாயிட மாட்டான். சரியா? அவனால் உயிர்ப்பிக்க உயிர் கொடுக்க முடியுமா? ஒருத்தனை சாவடிச்சு உயிர் கொடுக்க முடியுமா? சரியா? அதுபடி செஞ்சுட்டான் வச்சுக்கலாம், அவன் கடவுள் தான். அவனை செய்ய சொல்லுங்க பார்ப்போம். அவன் தான் அண்ட சராசரங்களை கட்டி ஆள போறான்னு சொல்கிறானே, அதுவும் எல்லா விஷயம் தெரியுங்கிறான், மறைமுக இருக்கிற விஷயம் தெரியுங்கிறான், எல்லாமே தெரியுங்கிறான், நம்மளோட வாழ்க்கையே தெரியும்னு சொல்கிறான்ல. தெரியும்னு சொல்கிறான்ல இல்லையே, நான் நல்லா மாந்திரிகன், நான் என்னென்னமோ செய்வேன், கிழிச்சு விடுவேன், தள்ளி விடுவேங்கிறாங்களே. அப்போ நம்ம அவன் ஒரு என்ன செய்யணும்? ஒருத்தரை சாவடிச்சுட்டு நம்ம கண் முன்னையே அவரை வந்து உயிர்ப்பிக்க வைக்கணும். முடியுமா? முடியாது. ரெண்டாவது, இந்த மேடைகள் நடத்துகிற நாடகங்கள்லாம் நீங்கள் நம்பிக்கிட்டு இருக்கீங்க. கேன்சரை குணப்படுத்துறது, கை காலை முடத்தை குணப்படுத்துறது, வயிற்று வலியை குணப்படுத்துறது, கண்ணு இல்லாத கண்ணு பார்வை வர வைக்கிறது, சா இந்த மாரி விஷயங்கள்லாம் நம்புறீங்க. அதெல்லாம் செட்டப்பு தான். செட்டப்பு செட்டப்பு செட்டப்பு, முழுமையான செட்டப்பு. நீங்கள் அதை ஆராயறது இல்லை. என்ன ஆராய ஏன் ஆராயறது இல்லைன்னா ஒரே விஷயம்தான். ஏன் ஆராயிற மாட்டோம்னா பயம். கடவுள் நம்மளை கண்ணு குத்திடுவாரு, ஏன்னா பயத்தை உண்டாக்கி வச்சிருக்கான். அவனும் கேள்வி கேட்கறதா? ஏன்னா அவங்ககிட்ட பணம் இருக்கு, அவங்ககிட்ட ஆள்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட அந்த விஷயத்த அவன் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு அவன் அந்த நாடகத்தை நடத்துறானுங்க, மக்களை ஏமாத்துறாங்க. ஒரு ஒரு ஒருத்தன் உட்காந்து எதுக்கு உட்காந்து அது நம்ம கேள்வி கேட்கறதும் கிடையாது. அப்போ நம்ம கேட்காதனால தான் அவங்க இஷ்டத்துக்கு நம்மள்ட்ட புருடாக்களை விட்டு நல்லபடியாக சரியான முறையில் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கேட்காதனால தானே இறைவன் என்ன சொல்கிறான்? ஏமாறாதீங்கிறான். ஏமாறுறவன் முட்டாள், ஏமாறாதீங்கிறான். ஏமாறுறவன் என் சமுதாயமே இல்லைங்கிறான். அப்போ ஏமாறுறது யாரு? நம்ம தான். அவன் ஏமாத்துறது ரெடியாக இருக்கான். எப்படி வந்து கேன்சரை குணப்படுத்த முடியும் சொல்லுங்க? ம் கேன்சரை குணப்படுத்த முடியுமா? ம் அதேமாரி எப்படி முடக்குவாத பிறவி முடக்குவாதத்தை எப்படி குணப்படுத்த முடியும்? எப்படி வந்து உயிர்ப்புக்கு உயிர் கொடுக்க முடியும்? எப்படி பேய்ங்கிறது ஒன்று இருக்கா சொல்லுங்க? பேய்ங்கிறது ஒன்று இருக்கா? கிடையவே கிடையாது. அப்படி பார்த்தா உலகத்தில் எவ்வளோ பேர் செத்துருக்காங்க. பேயா மாறினா என்ன வருது? எல்லாருமே வந்து ஆசைகள் நிறைவே நிறைவேறி தான் சாவுறாங்களா? உலகத்தில் உள்ள எல்லா மனுஷனும் கேட்போம், எல்லா மனிதனும் ஆசை நிறைவேறி முழுமையாக இருந்து தான் சாவுறாங்களா? அப்படியா சொல்கிறேன்? உண்மையாவா சொல்லுங்க? அப்போ எல்லாம் இதுவரைக்கும் செத்தவங்க எல்லாம் பேயா இருந்தாங்கன்னா என்ன வருது? சரி, கொலைக்காரன் கொலை பண்ணுறான், அவனை யாராச்சும் எதையும் செய்ய முடியுதா? அந்த பேய் வந்து எதையும் செய்யுதா அவனை? ஏன் நம்புறீங்க? எதுக்காக நம்புறீங்க? ஆ எதுக்காக நம்புறீங்க? உலகம் ஃபுல்லாக பேய் ஆகணாங்க என்ன வருது? சரி, அப்படியே மாந்திரிகக்காரன் வந்து இதாக இருக்கானா, இந்த நாட்டுக்கு நடக்கிற அந்த அநியாயம் நடக்குது, டெரரிஸ்ட்லாம் பிடிச்சி கொடுக்க வேண்டியதுதானே பேயெல்லாம், பே மந்திரி மாந்திரிகம்லாம். இதோ இங்கே ஒரு டெரரிஸ்ட் இருக்கிறான், இதோ இங்கே ஒருத்தன் வரான், இதோ அங்கே என்னமோ வைக்கிறானோ, மறைமுகமாக எனக்கு எல்லா ஞானமும் இருக்குது, உன்னோட வாழ்க்கையை நான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் ஏன் அவன் செய்ய வேண்டியதானே?
ஏன் செய்ய மாட்டேங்கிறான் சொல்லுங்க? ஏன் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறான்? உதவி பண்ணிட்டு போயிடலாமே எல்லா நாட்டுக்கும், எல்லா மாந்திரிகனும். அவன் வயிற்று பொழப்புக்கு, அவன் முன்னேறதுக்கு, அவனுடைய இதுக்கு அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான். அது தெரியாம நம்ம மடமையா போய் அவன் ஜெயிலுக்கு போனவனா இருக்கான், குற்ற பரம்பரையா இருக்கான், அவன் ஒரு சாமியாரா மாறுறான். அவனை கொண்டு போய் பெரிய இதுல வச்சுக்கிட்டு அவன் என்ன பேசுறான்னு தெரியாது, அவன் என்ன செய்யறான்னு தெரியாது, மறைமுகமா என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியாது. அப்படியே தெரிய வந்தா கூட மானம் கெட்டு போய் அவங்க கூடயே தான் இருக்கும். என்னன்னா காசு, என்னன்னா சுபோக வாழ்க்கை, என்னன்னா நல்லா வந்து எல்லாமே கிடைக்குதுங்க. அப்ப அவன் என்ன செஞ்சாலும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி அது அவனுக்கு மெஜாரிட்டி அதிகமாயிடுது, கூட்டம் அதிகமாயிடுது. ஓட்டுக்காக அரசியல்வாதி அவனை ஒன்றும் செய்யறது இல்லை. உடனே அவன் பினாமியாக மாறிடுறான். அப்போ எந்த அளவுக்கு முட்டாள்தனமான நம்ம இருக்கோம். இறைவன் இப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கானா ஏமாற சொல்லி? அப்போ நம்ம ஏமாறுறதும் இல்லாமல் நம்ம வந்து என்ன சொல்றது, அந்த அளவுக்கு ஏமாந்து விட்டு நம்ம கதறோம். எல்லா விஷயத்துலையும் மக்கள் ஏமாறுறோம். ஏமாந்து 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 இப்படி இருக்கிறோம். அதனால ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கங்க. எதையும் தீர விசாரிக்காம நம்ம எதையும் செய்யக்கூடாது, சரியா? அதனால எல்லாரும் கண்டிப்பான முறையில் தெளிவாக இருங்க, திறமையா இருங்க, எல்லாத்தையும் பரிசோதனை பண்ணுங்க. தன்னைத்தானே சுய பரிசோதனை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வாழ்க்கையில் ஓரளவுக்காவது இன்ஷா அல்லாஹ் முன்னேற முடியும். நம்ம வந்து தலைப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாட்சிங் ஏற மாட்டேங்குது, என்ன காரணம் தெரியலையே. ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா? ம் ஏறணுமே டக்குன்னு. நம்ம வந்து சில தலைப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம பார்க்க வேண்டிய தலைப்பு இன்னைக்கு, எல்லாம் லைக்கை போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த ஆறு பேரா ஆறு பேர் தான் இருக்கீங்க. இது சடனாக போகும், மேலே அப்படியே நிற்கிது, என்னன்னு தெரியல, ஏன் நிற்கிதுன்னு தெரியல. ரெண்டு நாலு ஆறு நிற்கிது. அந்த ஷார்ட் ஸ்பீடில் போகலன்னு நினைக்கிறேன். சரி, பிரச்சனை இல்லை, நம்ம முடிச்சு தான் இது பண்ணணும், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நடுவில் நான் நிப்பாட்டினோன்னா அது நல்லா இருக்காது. அது மேலே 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 நிறையா போய் ஆகணும். இந்த மூணு ரெண்டு ரெண்டு ஒன்று இது நவரவே நவராது, இது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அப்போ ஓரளவுக்கு நவந்தாலும் நவரலாம். நம்ம வந்து என்ன தலைப்பில் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, குர்ஆன் கூறும் அறிவியல் உண்மைகள். சரி, குர்ஆன் கூறும் முன்னறிவிப்புகள், அறிவியல் உண்மை இல்லை, குர்ஆன் கூறும் முன்னறிவிப்புகள். சரியா?
இது வரைக்கும் பார்த்த தலைப்புகள் என்னென்னா, முஸ்லீம் முஸ்லீம்களின் வெற்றி, யாராலும் கொல்ல முடியாத தலைவர், மக்கா வெற்றி. இப்போ நம்ம பார்க்க போன்ற போகிற தலைப்பு வந்து நயவஞ்சகர்கள் வெளியேற்றப்படுவது குறித்த முன்னறிவிப்பு. நயவஞ்சகர்கள் வெளியேற்றப்படுவது குறித்து முன்னறிவிப்பு குர்ஆன் கூறியிருக்கு. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நயவஞ்ச நயவஞ்சகர்கள் வெளியேற்றம் குறித்த முன்னறிவிப்பு முப்பத்தி மூன்றாவது அத்தியாயத்தில் அறுபதாவது வசனத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இதில் கூறப்பட்டவாறு அந்த முன்னறிவிப்பு அப்படியே நிறைவேறியது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முஸ்லிம்களிடமும் இரட்டை வேடம் போட்டு வந்த நய வஞ்சகர்கள் மதீனாவில் இருந்து வெளியேற்றப்படும் நிலை விரைவில் உருவாகும் என்பதுதான் அந்த முன்னறிவிப்பு. அந் இந்த முன்னறிவிப்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலேயே நிறைவேறியது. சரியா? குர்ஆன் வந்து சில விஷயங்களை சொல்லும். நபிகள் நாயகத்துக்கு இறைவன் அந்த விஷயத்தை சொல்லி அந்த விஷயம் வந்து நபிகள் நாயகம் மக்களிடத்தை சொல்லுவாங்க. அதாவது ஹதீஸ் இல்லை, குர்ஆனுடைய வசனம். அது அந்த காலத்திலே நிறைவேறும். அப்படி நினை அந்த மாரி நிறைவேறாமல் இருந்தால் அது குர்ஆன் இல்லை, அல்லாஹ் இல்லை, நபிகள் நாயகமே கிடையாதுங்கிற மாரி தான் வரும். அப்போ அந்த காலத்திலே நிறைவேறப்படுகிறது அந்த விஷயம். அப்போ இறைவனுடைய வார்த்தை தான் இந்த குர்ஆன் என்பதை தெள்ள தெளிவாக அறியப்படுகிறது. அதனால் நம்ம வந்து குர்ஆனை வந்து தமிழில் ஓதுங்க, நிறைய பேருக்கு எத்தி வைங்க, அதிகமாக பசங்களிடம் பேசிக்கிட்டே இருங்க. சரியா? இன்ஷா அல்லாஹ். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாத்தி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றை அவர்கள் அறிய முடியாது. அவனது இருக்கை வானங்களையும் பூமி உள்ளடக்கும். அவன் இரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடம் தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் வேதங்களையும் அவனுடைய இறை தூதர்களையும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையே வேற்றுமை காட்டவும் செவியுற்றம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் எங்கள் இறைவா எங்களுக்கு முன் முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என கூறுகின்றனர். அப்படியே திக்கு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் நன்மை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் மேலோங்க செய்கிறான். அதேபோல் என்ன எல்லாமே ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், அந்த உயர்தரமான சுருக்கத்திற்காக மட்டுமே. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த நேரலையில் சென்று கேவலமாக திட்டுவதையும் கேவலமாக எழுதுவதையும் நாம் யார் என்று தெரியாது என்று மற்றவர்களை இழிவுபடுத்துவதையும் நினைத்து கொண்டு உங்களுக்கு நீங்களே சரியான முறையில் கை சேதமாக்கிக் கொள்கிறீர்கள். நாங்கள் எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களிடம் இருக்கும் மலக்குமார்கள் நீங்கள் செய்வதை அழகான முறையில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு இங்கே ஒரு சிப்பு இருக்கிறது, அது இப்போ தெரியாது, இறந்த பிறகுதான் தெரியும். அந்த சிப்பில் அனைத்து விஷயமும் எழுதப்பட்டு மூடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் இறந்த பிறகு அந்த மகசர் மைதானத்தில் ஒன்றும் மறையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கேவலமாக நடப்பதை இறைவன் அங்கே உங்களிடம் கேள்வி கேட்பான். அந்த கேவலமான தன்மையை ஏன் செய்தாய் என்று கேட்கும் பொழுது, அந்த நீங்கள் யாரை இழிவாக பேசினீர்களோ அவர் அந்த அங்கே வருவார். அங்கே வந்து இவர் என்னை இழிவுபடுத்தி விட்டார் என்று சொல்லி இறைவனிடம் மன்றாடும் பொழுது அப்பொழுது உங்களிடம் இருந்து இருக்கும் அழகான நன்மைகளை நீங்கள் இழிவுபடுத்திய நபரிடம் கொடுத்துவிட்டு, அவர் எப்படி இருந்தாலும் தவறு செய்திருப்பார், அவரிடம் இருக்கும் தவறுகளை உங்கள் மேல் அழகான முறையில் சம் சுமத்தி உங்களை நல்ல முறையில் மான் மாணவர்கள், அதாவது மலக்குமார்கள் நரகத்திற்கு ஓட்டிச் செல்வார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆறு அறிவு கொடுத்தது உங்களுக்கு சிந்திப்பதற்காகவும் நல்ல முறையில் நடந்துவதற்காகவும் என்பதுதான். ஆனாலும் விதி யாரையும் விடாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் இந்த உலகம் தவறிலிருந்தான் பிறக்கப்பட்டது. ஆகையால் மனிதன் தவறிழைப்பவனாக தான் இருக்கிறான். தன்னைத்தானே காத்துக்கொள்ள அவனால் முயலவில்லை. அப்படி முயலவில்லை என்றாலும் ஒரு அளவுக்காவது சிந்தித்து நாகரிகமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. வாழ்ந்து காட்டுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிருதனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிக்க நன்றி. போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். நன்றி. அடுத்த நேரில் பார்ப்போம். ஏன்னா இந்த நேரில் அப்படியே வியூஸ் அப்படியே டக்குன்னு நின்றுச்சு. இது ஏகப்பட்டு போயிருக்கணும், பிரச்சனை இல்லை. எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டம்.